vijay நடிப்பில் கடைசியாக லியோ திரைப்படம் வெளியானது. அப்படம் விமர்சன ரீதியாக அடிவாங்கி வசூல் ரீதியாக நல்ல வரவேற்பை பெற்றது. அந்த படத்தில் நடித்துக் கொண்டிருந்த போதே vijay Venkat Prabhu இயக்கத்தில் ஏஜிஎஸ் நிறுவனத்தின் தயாரிப்பில் நடிப்பதற்கு கமிட் ஆனார். படத்துக்கு கோட் என்று பெயர் வைக்கப்பட்டுள்ளது. படத்தின் இறுதிக்கட்ட பணிகள் நடந்து வரும் சூழலில் விஜயின் கடைசி படம் என கூறப்படும் தளபதி 69 குறித்த புதிய தகவல் ஒன்று வெளியாகியிருக்கிறது. vijay நடிப்பில் வெளியான லியோ விமர்சன ரீதியாக அடிவாங்கியது. எனவே அதனை சரி செய்யும் பொறுப்பில் இருக்கிறார் அவர். அந்த படத்தில் நடித்துக் கொண்டிருந்த போது வெங்கட் பிரபு இயக்கத்தில் நடிப்பதற்கு கமிட்டானார் அவர். வெங்கட் பிரபு இயக்கத்தில் கடைசியாக வெளியான கஸ்டடி படம் படுதோல்வியை சந்தித்தது. இருந்தாலும் எப்படி vijay அவர் இயக்கத்தில் நடிக்க ஒத்துக்கொண்டார் என்ற சந்தேகம் vijay ரசிகர்களிடையே எழுந்தது. ஆனால் கஸ்டடி ரிலீஸுக்கு முன்னதாகவே விஜயிடம் கதை சொல்லி வெங்கட் பிரபு ஓகே வாங்கிவிட்டாராம். படத்துக்கு கோட் என்று பெயர் வைக்கப்பட்டுள்ளது. இப்படத்தில் விஜயுடன் பிரசாந்த், பிரபுதேவா, மைக் மோகன், அஜ்மல், ஜெய்ராம், பிரேம்ஜி, வைபவ், ஸ்னேகா, லைலா, மீனாட்சி சௌத்ரி உள்ளிட்டோர் நடித்திருக்கின்றனர். பிரசாந்த் நீண்ட வருடங்களுக்கு பிறகு தமிழ் ரீஎன்ட்ரி கொடுப்பதாலும் vijay Venkat Prabhu கூட்டணி முதன்முறையாக இணைந்திருப்பதாலும் இப்படத்தின் மீதான எதிர்பார்ப்பு ரசிகர்களிடையே எக்கச்சக்கமாக இருக்கிறது. கோட் படமானது விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு செப்டம்பர் 5ஆம் தேதி ரிலீஸ் ஆக இருக்கிறது. இப்படம் டைம் டிராவல் ஜானரில் உருவாக்கி இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. பொதுவாக தமிழ் சினிமாவில் டைம் டிராவல் ஜானரில் வரும் படங்களுக்கு நல்ல வரவேற்பு கிடைத்து வருவதால் இந்த படமும் கண்டிப்பாக ஹிட் அடிக்கும் என்ற நம்பிக்கையில் இருக்கிறார்கள் விஜயின் ரசிகர்கள். முக்கியமாக மங்காத்தா படம் போல் இந்த படத்தையும் மெகா ஹிட்டாக கொடுப்பார் என்று பேசிக் கொள்கிறார்கள் அவர்கள். படத்திலிருந்து இதுவரை 2 பாடல்கள் வெளியாகி இருக்கின்றன. யுவன் சங்கர் ராஜா இசை என்பதாலும் பல வருடங்களுக்கு பிறகு vijay அவர் இசையமைப்பதாலும் பெரும் எதிர்பார்ப்பு நிலவியது. ஆனால் இதுவரை வெளியான 2 பாடல்களும் கலவையான விமர்சனங்களை பெற்றிருக்கின்றன. இதற்கிடையே vijay இன்னும் ஒரே ஒரு படத்தில் மட்டும்தான் நடிக்க இருக்கிறார். அந்த படத்தை எச் வினோத் இயக்குவதாக கூறப்படுகிறது. வினோத்தின் இந்த படம் விஜயின் அரசியல் களத்துக்கு நல்ல தளம் அமைத்து கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதில் சமந்தா ஹீரோயினாக நடிக்க இருப்பதாகவும் பிறகு அவர் விலகிவிட்டார் என்றும் ஒரு தகவல் இடையில் ஓடுகிறது. மேலும் படத்தின் ஷூட்டிங் அக்டோபர் மாதம் தொடங்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்நிலையில் தளபதி 69 குறித்த புதிய தகவல் ஒன்று வெளியாகியிருக்கிறது. அதன்படி இந்த படத்தில் மலையாள சூப்பர் ஸ்டார் மோகன்லால் நடிக்க இருப்பதாக கூறப்படுகிறது. சமீபத்தில் மோகன்லாலை சந்தித்து எச் வினோத் கதையை சொன்னதாகவும் கதை பிடித்ததால் மோகன்லால் படத்தில் நடிக்க ஒத்துக்கொண்டதாகவும் குரல்கள் கேட்கின்றன. ஏற்கனவே விஜயும் மோகன்லாலும் ஜில்லா படத்தில் இணைந்து நடித்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.